வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கோவா போகணும் அப்படிங்கிற கனவு நிறைய பேருக்கு இருக்கும். இளைஞர்கள் பெரும்பாலும் கோவா போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் குடும்பத்தோட கோவாவில் தங்குறதுக்கு பல்வேறு வசதிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா கோவா அப்படிங்கிறது பார்ட்டி ஷீட்டு மட்டும் கிடையாது. ஏன்னா அது ஒரு கிராமம், எப்படி வந்தாலும் ஏற்றுக்கும். எந்த மாதிரி சூழ்நிலையில் நான் என்ஜாய் பண்ணணுன்னு வந்தால் ஓகே, கோவா அதை ஏற்றுக்கும். அதே மாதிரி ஃபேமிலியோடு தங்கணும்னு வந்தாலும் கோவா ஏற்றுக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் செய்யணும்னு வந்தாலும் அதுக்கும் உகந்த ஒரு மாநிலமாக கோவா அப்படிங்கிறது இருக்கிறது. கோவாவை பொறுத்தளவு மூணு பகுதிகள் இருக்கிறது. ஒன்று கோவாவின் தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்ட்ரல் கோவா, பாஞ்சிம். அதே மாதிரி நார்த் கோவா, சவுத் கோவா இந்த மாதிரி இருக்கும். நார்த் கோவா எப்பயுமே பார்ட்டிக்கு பெயர் போன ஒரு இடம். அதே மாதிரி சவுத் கோவா எப்பயுமே அமைதியாக இருக்கக்கூடிய அந்த பல்லோலம் பீச் இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம். நிறைய ஷூட்டிங் அப்படிங்கிறது இங்கே நடந்துகிட்ருக்கு. அதனால் கோவா போகணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போகணும் அப்படின்னா டைரெக்டாக ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. திருநெல்வேலியிலிருந்து ஒவ்வொரு வாரமுமே புதன்கிழமை மும்பை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் இருக்குது. திருநெல்வேலியிலிருந்து கிளம்பி ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வந்து அங்கிருந்து கேரளா வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். இல்லை நம்ம பெங்களூர் போயிட்டு பெங்களூரில் இருந்து கோவா போகிறதுக்கும் தினசரி யஸ்வந்த்பூர்ல இருந்து வாஸ்கோடகாமா வரைக்குமே ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து தினசரி கோவா போகிறதுக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. சென்னையில் இருந்து ஒரு ட்ரெயின் இருந்தது. ஆனால் அது வாரத்துக்கு ஒரு முறை மட்டுமே வாஸ்கோடகாமா வரைக்கும் சென்று கொண்டிருந்த ட்ரெயின். அந்த ட்ரெயினை இப்போ ஹூப்ளியோட நிறுத்திட்டாங்க. இப்போது நம்ம நினச்சாலும் கூட தினசரி ரயில் அப்படிங்கிறது கோவாவுக்கு கிடையவே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நகரம் கோவையில் இருந்து தினசரி ரயில் இயக்கப்பட வேண்டும். எங்கே வரைக்கும் அப்படின்னா மட்கான் வரைக்குமாவது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது நம்ம கோவா போகணும் அப்படின்னா ஒன்று நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் ரெண்டே ரெண்டு ரூட். ஒன்று பெங்களூர் போய் தினசரி இயங்கக்கூடிய அந்த யஸ்வந்த்பூர் வாஸ்கோடகாமா ட்ரெயினை பிடிச்சி போக முடியும். ஆனால் அதில் தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸை நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா பெங்களூரில் இருந்து வாஸ்கோடகாமா போகிற ரூட்டில் மட்டும்தான் அந்த தூத்சாகர் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இதையும் தாண்டி கோஸ்டல் கர்நாடகா அப்படின்னு சொல்லுவாங்க. மங்களூரில் இருந்து உடுப்பி, முருதேஸ்வர், கார்வார் இந்த ரூட்டில் போகக்கூடிய அந்த ரூட்டில் நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா மலைகளையும் குகைகளையும் அதே நேரத்தில் கடற்கரைகளையுமே பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கு நம்ம சொர்ணூர் போய் கேரளாவில் இருந்து மும்பை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் அல்லது டெல்லி நோக்கி செல்லக்கூடிய மங்கள லட்சத்தீப் எக்ஸ்பிரஸ், இல்லை நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் இந்த ட்ரெயினை நம்ம பிடிக்க முடியும். ஆக ஒன்று சோரனூருக்கு போகணும், இல்லைனா கோயம்புத்தூருக்கு போகணும். கோயம்புத்தூருக்கு போனாலுமே வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ட்ரெயின், திங்கக்கிழமை மட்டும்தான் இருக்குது. அதுவும் கூட ஜபல்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக மங்களூர் சென்ட்ரலில் இருந்து நிச்சயமாக மட்கான் வரைக்குமே ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து தினசரி ஒரு ட்ரெயின் இயக்கப்பட வேண்டும். நிச்சயமாக கோயம்புத்தூர்லேருந்து மட்கான் போகிறதுக்கு பன்னெண்டு மணி நேரம் தான். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோவா போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் ஆகும் அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனா பாலக்காடு, கோழிக்கோடு, அதுக்கடுத்து நேராக மங்களூர், மங்களூரில் இருந்து அப்படி போனோம் அப்படின்னா பன்னெண்டு மணி நேரத்திலே போய் சேர்ந்துட முடியும். தினசரி கோவையில் இருந்து கோவாவுக்கு ஒரு ரயில் இயக்கப்படுமா அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா டைரெக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது இல்லை, கோயம்புத்தூர்லேருந்து இயக்குனா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டு இருக்கிறது. இதை ரயில்வே நிர்வாகம் பரிசீலனை செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமாக கோயம்புத்தூர்லேருந்து கோவா போகிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. நீங்கள் கோவா போயிட்டீங்க அப்படின்னா மட்கானில் இறங்குனீங்கன்னா அதுதான் சவுத் கோவா. அங்கேருந்து பனாஜி போனீங்க அப்படின்னா அது சென்ட்ரல் கோவா. அங்கே இருந்து காலங்கட், பாகா, வாகட்டார், அஞ்சுனா இந்த மாதிரி பீச்சுக்கு போனீங்க அப்படின்னா அது நார்த்து கோவா. அவ்வளவுதான். சரியான முறையில் திட்டமிட்டால் கோவாவை சரியான முறையில் நம்ம சுற்றி வர முடியும். எங்கேயும் ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்காது, ஏமாற வேண்டிய அவசியமும் இருக்காது. அதற்கு நமக்கு தேவை ஒரு ட்ரெயின். அந்த ட்ரெயின் எப்போ இயக்கப்படும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.